Hi friends, ஒரு தரமான Suspense Thriller கர்மா, ஒரு Korean mini-series. மொத்தமே 6 எபிசோடு தான், 5 மணி நேரம். இது ஒரு ஷார்ட் ஸ்டோரியா ரெண்டே வரியில சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்துல மொத்தம் இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர்ஸ்ங்கிறது 6 கேரக்டர்ஸ். ஓகே, 3 முக்கியமான சம்பவங்கள் இருக்கு. இந்த 3 இன்சிடென்ட்ஸ்லையும் இந்த 6 கேரக்டர்ஸ் எப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சுத்தி வருது அப்படிங்கிறது தான் கர்மா. சும்மாவா சொன்னாங்க karma is a bitch, karma is a boomerang அப்படின்னு? கர்மா பத்தி இந்த வெப் சீரிஸ் எப்படி சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். மொத்தம் இதுல 6 கேரக்டர்ஸ் சொன்னேன்ல. First character Park Jae Young. இதுதான் இவரோட கேரக்டர் பேர். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியரான கேரக்டர் தான். ஸ்குவிட் கேம் பார்த்துருந்தீங்கன்னா ஸ்குவிட் கேம் சீசன் 1ல ஃபைனலிஸ்டா 3 பேர் போவாங்க. நம்ம ஹீரோ ஒருத்தர் இருப்பாரு, ஹீரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார், பிளேயர் 218. அவர் தான் வந்து இந்த பார்க் ஜே யங் கேரக்டர் பண்ணியிருக்காரு. குறுக்கு வழியில எப்படியாவது காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுற பேர் வழி, கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி பல விஷயத்துலையும் வந்து காசு சம்பாதிக்க மாட்டாரு, விட்டுருவாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்க அப்பா நடந்துட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் பண்ண கார் டிரைவர்கிட்ட சண்டை போட்டு $5 மில்லியன் வாங்கி 3 மில்லியன் தான் வந்து அவங்க அப்பாட்ட கொடுப்பாரு. அந்த மாதிரியான ஒரு ஆள். இதெல்லாம் விட முக்கியமா அப்பாவையே கொன்னுட்டு அதுல வர்ற இன்சூரன்ஸ் மணியை வச்சு வாழலாம் அப்படின்னு நினைக்கிற ஆள். அதுதான் வந்து Park Jae Young character, first character. ரெண்டாவது கேரக்டர் போம்ஜான். போம்ஜான் வந்து நம்ம பார்க் ஜேயங் மாதிரியே ஃபேஸ் கட்டு, கேரக்டர் எல்லாமே அதே மாதிரி தான், ரைட்டா? இவர் வந்து ஒரு சரியான ஊதாரி, ஒரு கான்விக்ட் வேற. இவர் ஜெயிலில் இருந்திருப்பார் முன்னாடி. வந்து கிடைச்ச கேப்ல எப்படிலாம் காசு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிற இன்னொரு ஆள். ரெண்டு பேரும் ஒரே ஃபேஸ் கட்டு, ஒரே மாதிரி கேரக்டர்ஸ். மூணாவது கேரக்டர் வந்து ஒரு பொண்ணு, யோஜியாங். இவங்க வந்து நம்ம ரெண்டாவது கேரக்டர் இருக்காங்களே, அதாவது போம்ஜான், அவங்களோட பார்ட்னர் இன் கிரைம். அதாவது போம்ஜானும் யோஜியாங் இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பச்சைக்கிளி முத்துச்சரம்ல வர்ற மாதிரி ஊரை ஏமாத்தி காசு பிடுங்குற ஆளு. ஃபர்ஸ்ட் வந்து யோஜியாங் வந்து ஒருத்தர்ட்ட போய் பேசி மயக்கி அஃபேர் வைக்கிற மாதிரி வச்சுட்டு திடீர்னு வந்து போம்ஜான் உள்ள உள்ள நுழைஞ்சு காசு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிற கும்பல் இவங்க ரெண்டு பேரும். நாலாவது கேரக்டர் கில் ரியாங். இவர் வந்து பார்க்க நம்ம விஸ்வரூபம்ல கமல் வந்து ஒரு ஜாப்பனீஸ் கெட்டப் ஒன்று போட்டிருப்பார்ல, அவன மாதிரியே இருக்கிற ஆளு. ஆனா இவர் ஜப்பான் கிடையாது, இவர் வந்து சைனா. இவர் பேரே வந்து சைனாக்காரன் அப்படின்னு தான் வச்சிருப்பாங்க படத்துல. இவர் வந்து கூலிக்கு வேலை பார்க்குற ஒரு அடியாள் கேரக்டர். இவருக்கு வந்து நம்ம 2 கேரக்டர், ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட், 2 பேரு கூடயுமே லிங்க் உண்டு. பார்க் ஜெயன் நம்ம மொதல் கேரக்டர் இருக்கார்ல, அவர் கூட ஒரு டீலிங் போட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாப்ல. ரெண்டாவது கேரக்டர் போம் ஜோன் கூட ஜெயில இருந்திருப்பாப்ல ஏற்கனவே. அதான் கூலிக்கு வேலை பார்க்குற ஒரு தக் லைஃப்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து ஒரு பெரிய கூலி, ரொம்ப டேஞ்சரஸான ஆள். இன்னும் 2 கேரக்டர் இருக்கு, ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ். இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ். அஞ்சாவது கேரக்டர் வந்து சாங் ஹுன் அப்படின்னு. இவர் வந்து ஒரு டாக்டர் தான். ஆனா காசு விட்டெறிஞ்சா என்ன வேணாலும் நடக்கும், நம்ம எதை வேணாலும் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிற ஆளு. இந்த கதையில அவர் எப்படியோ ஒரு மர்டர்ல மாட்டிப்பாப்ல. ஆறாவது கேரக்டர் ஜூயான். இவங்களும் இன்னொரு டாக்டர் தான், ஆனா வித் அ ட்ரபிள்டு பாஸ்ட் அப்படின்னு வைங்களேன். அதாவது இந்த சீரீஸ்ல ஒவ்வொரு கேரக்டருக்கும் வந்து ஒவ்வொரு எபிசோட் வச்சிருப்பாங்க. அதாவது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ மாதிரி அவங்களோட கேரக்டர் நரேட் பண்ற மாதிரி.
இந்த கேரக்டருக்கு அவங்க வச்சிருக்கிற அந்த எபிசோடோட டைட்டில் பேரே பார்த்தீங்கன்னா the woman trapped in the past. அவங்க லைஃப்ல நடந்த ஒரு ட்ராஜடி வந்து அவங்கள ரொம்பவே பாதிச்சிருக்கு. இந்த 6 கேரக்டரும் இந்த சீரீஸ்ல ஒரு 3 இன்சிடென்ட், ஒரு 3 சம்பவத்துல எப்படியோ வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இணைஞ்சிருப்பாங்க. யார் ரைட்டு, யார் தப்பு, யாரோட கர்மா யாரை பாதிக்குது, அந்த கர்ம வினை தான் வந்து இந்த படமே. ஹை லெவல்ல 3 இன்சிடென்ட்டை மட்டும் சொல்றேன் நான், no spoilers. Okay, first incident என்னன்னா, ஒருத்தனுக்கு காசு வேணும். அதுக்காக அவங்க அப்பாவையே கொலை பண்ண சொல்லி அதை ஒரு ஆளை வச்சு செட் பண்ணி அதை ஒரு நேச்சுரல் ஆக்சிடென்ட் மாதிரி காமிச்சு இன்சூரன்ஸ் பணம் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். ரெண்டாவது இன்சிடென்ட், 2 லோ லைஃப் கேரக்டர்ஸ், அதாவது ஒரு பையனும் ஒரு பொண்ணும், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பச்சை கிளி முத்துச்சரம் காம்பினேஷன்ல செட்டிங் பண்ணி போட்டோ எடுத்து மிரட்டி பணம் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு டாக்டர் கிட்ட பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி மொதல் இன்சிடென்ட் ரெண்டாவது இன்சிடென்ட் கூட லிங்க் ஆகுது, அதுக்கப்புறம் என்ன நடக்குது, வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க, கொளுத்திக்கிறாங்க, யார் தப்பிக்கிறா. மூணாவது இன்சிடென்ட், இப்போ ஒரு டாக்டரா இருக்கிறவங்க அவங்க ஸ்கூல் படிச்ச போது ஒரு பேட் இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கும். அதை பண்ணது யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, பண்ணவங்களையே ஒரு 15 வருஷம் கழிச்சு ஒரு பேஷண்டா பார்க்கும்போது எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது மூணாவது இன்சிடென்ட். இந்த 6 கேரக்டரும் இந்த 3 இன்சிடென்ட்டும் சேர்ந்தது தான் இந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் கர்மா. ஒரு பெய்டு மர்டர், அதாவது பணத்துக்காக பண்ண கொலை, காசு குடுக்கல் வாங்கல், குரோதம், வன்மம், பகை, இந்த மாதிரி பல குற்றங்கள். இந்த வெப் சீரிஸோட டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இதுல வந்து ஒரு நான் லீனியர் ஸ்டோரி டெல்லிங். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 6 பேருக்கும் ஒரு 6 எபிசோட் மாதிரி டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு எபிசோடுக்கும் வந்து அந்த கேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நரேட்டிவ். இந்த வெப் சீரிஸை விறுவிறுவிறுன்னு ஒரு பக்காவான ஸ்டோரி த்ரில்லரா கொண்டு போறதுக்கான முக்கியமான ரீசன் வந்து இந்த வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங். இதுல வந்து 2-3 டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டெக்னிக், இதுல முன்னாடியே சொன்ன மாதிரி 6 பேருக்கும் வந்து 6 எபிசோட் அப்படின்னு சொன்னேன்ல, இந்த 6 கேரக்டருக்கும் 6 எபிசோட். இந்த 6 எபிசோடுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த கேரக்டரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நரேட்டிவோட இருக்கும். அந்த கேரக்டர் எப்படி ஃபீல் பண்றாங்க, அவங்க பண்றது ரைட்டோ தப்போ, எதனால பண்ணாங்க அப்படிங்கிற கொண்டு போற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நரேட்டிவ். இந்த டெக்னிக்கை வந்து நம்ம Orange is the New Black மாதிரி பல வெப் சீரிஸ்ல பார்த்துருக்கோம். அதாவது பல கேரக்டர்ஸ் இருக்கும்போது எவ்ரி எபிசோடு வந்து அந்த கேரக்டர் பேஸ் பண்ணி ஒரு தனி எபிசோட் கொண்டு போறது. இன்னொரு டெக்னிக் இவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு நான் லீனியர் ஸ்டோரி டெல்லிங். ஓகே, அதாவது ஃபர்ஸ்ட் எபிசோட் ஆரம்பிக்கிறது எப்படியோ அந்த மாதிரி தான் 6th episode முடியும். ஓகே, ஸோ இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஒரு எபிசோட்ல வர்ற சீன் எதனால நடக்குது அப்படிங்கிறத இன்னொரு எபிசோட்ல ஆன்சர் பண்றது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் லீனியர் ஸ்டோரி டெல்லிங்ல படத்தை வந்து கிரிப்பியா விறுவிறுவிறுன்னு வைக்கிறதுக்காக யூஸ் பண்றது. பிளஸ் இதுல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இன்டர்லாக் கேரக்டர் பெர்ஸ்பெக்டிவ் வேற இருக்கு. அதாவது ஒரே இன்சிடென்ட்டை நம்ம விருமாண்டி மாதிரி ஒரு கேரக்டர் வியூலையும் இன்னொரு கேரக்டர் வியூலையும் வேற வேற இடத்துல ஆன்சர் பண்றது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த கர்மா வெப் சீரிஸை ஒரு பக்காவான வீக்கெண்ட் என்டர்டைனர் வெப் சீரிஸ் ரேஞ்சுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. சரி, இந்த மாதிரி வெப் சீரிஸ்னு வந்தாலே ஒரு சீசனோட முடிக்க மாட்டீங்களே, இதுல சீசன் 2 வருமா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் வரும் அப்படின்னு தான் தோணுது. நான் ஏன் சீசன் 2 வர சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்னா, இதுல மொத்தம் நான் 6 கேரக்டர் 3 இன்சிடென்ட்னு சொன்னேன்ல, ஆக்சுவலாக 7வது கேரக்டர் ஒன்று இருக்கு, வூன் அப்படின்னு. அவரும் இன்னொரு டாக்டர் தான். 7வது கேரக்டர் ஒருத்தர் இருக்காரு. ஒரு டே ஜாபா ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்கிறது பத்தாதுன்னு பார்ட் டைம்ல வந்து நம்ம ஹாஸ்டல் படத்தில் வர்ற மாதிரி, அதாவது லைவ் பாடிஸ் எல்லாத்தையும் வந்து சர்ஜரி பண்ணி பாடி பார்ட்ஸ் எடுத்து விற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாப்ல. மற்ற 6 கேரக்டர்ஸும் அவங்க பண்ண குற்றம் எல்லாத்துக்கும் கதம் கதம்னு காஸ் அண்ட் எஃபெக்ட் கணக்கா எப்படி வந்து ஒரு கர்மா கர்ம வினை அப்படின்னு காமிச்ச இந்த ஷோ ஊன் அவர் பண்ற இந்த சைடு வேலைக்கு மட்டும் எதிர்வினை இல்லாம அப்படியே விட்டுருச்சு. எனக்கு என்னவோ அதை ஒரு லீடா எடுத்து ஒரு சீசன் 2 வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, அதுக்காக தான் வந்து அந்த கேரக்டரை வந்து ஓப்பன் ஹேண்டடாக விட்டுருக்காங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். மற்றபடி ஒரு வீக்கெண்ட் என்டர்டெய்னராக கண்டிப்பாக பார்க்கலாம். நல்லா விறுவிறுன்னு போகிற ஷோ. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 6 episodes, 5 hours, 6 characters, 3 incidents, அதுதான் இந்த ஸ்டோரி. பக்காவான ஒரு தரமான த்ரில்லர். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பை.